வணக்கம், வாழ்க வளத்துடன். ஆத்தீஸ்வரர் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இசையில் பரிகாரம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராகங்கள் துளாராசியினருக்கு கேட்க வேண்டிய ராகம் ராகவர்த்தினி. இந்த ராகவர்த்தினி ராகத்தில் நிறைய இறைவனை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்கும். அதை நீங்கள் உங்களுக்கு எது விரும்புகிறீங்களோ அதை கேட்டுக்கலாம். ஒரு பாடல் நான் சொல்கிறேன். மரகத வீணை அந்த படத்தில் வந்து கண்ணா வா கவிதை சொல்வேன் வா தலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும், அடுத்து ஆன்மீக பாடல்கள் நீங்கள் கேட்டுட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியினர் வந்து கேட்க வேண்டிய ராகம் கரஹர பிரியா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊர் விட்டு ஊர் வந்து அந்த படத்தில் தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே அப்படின்ற பாட்டும், கர்ணன் திரைப்படத்தில் வரக்கூடிய மகாராஜன் உலகை ஆளலாம் இந்த மகாராணி அவனை ஆளுவாள் அப்படின்ற பாடலும் கேட்கலாம். அடுத்து தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் கேட்க வேண்டிய ராகம் வந்து சாரங்கி. சாரங்கியிலையும் பல பாடல்கள் இருக்குது. இதில் வந்து ராஜாதி ராஜா அந்த திரைப்படத்தில் மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா அப்படின்ற பாடலும், பெரிய வீட்டு பண்ணைக்காரன் இந்த படத்தில் மல்லிகையே மல்லிகையே தூதாக போ துள்ளி வரும் தென்றலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல்கள் எல்லாம் இந்த மூன்று ராசியினர்கள் தொடர்ந்து கேட்டு வரும்போது உங்களுக்கான நற்பலன்கள் எளிதில் அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.